சல்லியர்கள் அதை படம் என்று சொல்வது அது அவ்வளவு பொருத்தமான சொல்லல்ல அது படம் அல்லது ஒரு வரலாற்று ஆவணம் அது இங்கே பேசிய தம்பி கவிதம் உட்பட எல்லாருமே குறிப்பிட்டார்கள் ஒரு வரலாற்றை மறந்துவிட்ட இனம் வந்து வாழாது வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது தன்னின வரலாறு தெரியாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது எம்ம எங்கள் இனத்திற்கென்று வரலாறே கிடையாது ஏன்னா வரலாற்றை படைப்பவனுக்கு வரலாற்றை எளித நேரத்தில் இங்கே பிரச்சனையே கல்லணை பார்த்ததில் எங்கள் பாட்டை ஒருத்தன் கல்லணை கட்டி வச்சுருக்கா சோழன் ஆண் இருக்காங்க கரிகாலன்னு தெரிஞ்சு பெருவுடையார் கோயில் இல்லைன்னா அதுவும் இல்லை அருண்மொழி சோழன் ஒருத்தன் ஆண்டான் அவனுக்கு ஒரு மகன் இருந்தான் அரசேந்தர சோழன் உலகம் புறா படம் எடுத்து போய் வென்றாங்க அப்படின்லாம் வரலாற்று பதிவு எங்களுக்கு இல்லை இப்போதைக்கு இருக்கிற முன்னோர்கள் தீரன் சின்னமலைக்கோ மருதுபாண்டிக்கோ புலித்தேவனுக்கோ வேளநாச்சியாருக்கோ அவங்களுக்கும் ஒன்றும் இல்லை பாட்டனார் அழகுமுத்துக்கோனை பற்றி பேசலாம்னு படித்தா முப்பது பக்கம் இருக்குது அதில் கடைசி மூணு பக்கம் தான் அவரை பற்றி செய்திருக்கு எல்லாம் தமிழர் என வரலாறு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இதை பார்த்துக்கிட்டே வரும்போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது எல்லாம் உடன் பிறந்த ரத்த துரோகங்களை தான் தோக்கடிக்கப்பட்டிருக்கு கடைசி எங்கள் தலைவர் உட்பட எல்லாமே நீங்கள் வேலு நாச்சியாரா அங்கே ஒரு துரோகம் மருதுபாண்டியாரா அங்கே ஒரு துரோகம் தீரன் சின்னமலையாக கூட இருக்கிறவனே செஞ்ச துரோகம் பண்டார வன்னியானா அவன் அவனை என் சொந்த ரத்தக்காரனே எங்களுக்கு துரோகம் பண்ணி இப்படி தான் எங்களுடைய இந்த படிப்பு ஏன் தேவைப்படுது அப்படின்னா அது கற்றறிவை விட பட்டறிவு மேலானதுங்குதான் அதனால தான் அது அண்ணா அம்பேத்கர் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாதுங்கிறார் அது ஹோசிமின் வரலாற்றை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்டாங்கிறார் அது உணர்ந்து பயன்படாத நமக்கு இலக்கிய சான்று தான் இருக்குது பாண்டிய நெடுஞ்சனையே மதுரை ஆண்டான் அப்படின்னா அங்கே ஒரு பெருமாட்டி கண்ணை போய் கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினான்னு இலக்கிய சான்றுதான் வரலாற்றுச் இருக்கு இல்லை ஆனால் இதை தெளிர்ந்து உணர்ந்த ஒரு தலைம ஒரு மகன் இந்த இனத்தில் இருக்கிறாருன்னா அது என் உயிர் தலைவன் எங்கள் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினார் அந்த ஆவணங்கள் பாதுகாப்பாக இல்லைங்கிறது வேறு அது இறுதிப்பொருளை பாதிக்கு மேலே சிதஞ்சு அழிஞ்சு போச்சு சில இது பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல மாதிரிங்க அனுராதபுரத்தை அடிக்கிறார் முடிவு பண்ணிட்டார் இருபத்தி ஒரு போராளிகள் போகிறாங்க கரும்புடி மரபர்கள் இதில் மூணு பேர் படப்பதிவு இது இந்த போர் போரை பதிவு செய்கிறதுக்கு மட்டுமே மூணு பேர் அனுப்புறாரு பயிற்சி எடுத்தவன் உடன் பிறந்தவன் இது ஒரே நோக்கத்துக்காக நிற்கிற ஒருதாய் பிள்ளைகள் அவன் ஓடி செத்துட்டா கூட அவன் போய் தூக்குறதுங்கிறதுலாம் வேலை இல்லை அவன் சண்டை போடுறது நீ ஆவணப்படுத்தணும் அதுதான் அது ஏன்னா கடந்த கால வரலாறு நமக்கு இல்லாதனால் நிகழ்காலம் தெரியல நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலமே இல்லை கவிப்பரரசு வைரமுத்து கூட சொல்கிறார் ஒருத்தன் நிகழ்காலத்தை குனிந்து பார்ப்பது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்கத்தான் அப்போ அந்த பதிவு இருக்கணும்னு அவர் நினச்சார் அது ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்தினார் அவருக்கு ஒரு பேராவல் இருக்குது பேராவல் பெரும் விருப்பம் தான் சொல்லணும் அது என்னன்னா சிங்ளஸ் லிஸ்ட்டு போகல ஒரு பிரேவ் ஹாட் போகல ஒரு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் போகல நம்முடைய விடுதலை போராட்ட வரலாறும் ஆவணப்படுத்த படமாக வரணும் திரையில் ஒரு வந்துடணும்னு பெரிய ஆர்வப்பட்டார் அதுக்காக தான் அவர் ஆணிவர் எடுத்தார் தயாரித்தாங்க அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐயா மகேந்திரன் போன்றவர்கள் அழைச்சிட்டு போனாங்க எங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் பயிற்சி கொடுங்க அவங்களே எடுத்துக்கிடுவாங்க அப்படி தான் அந்த மாதிரி செஞ்சார் அதில் தான் எல்லா அன்படமும் எடுக்கப்பட்டது ஆனால் அவருக்கு ஒரு பெருங்கனவு இருந்தது அது கெடுவாய்ப்பாக நிறைவேறில்ல அதை எடுத்து ஆவணப்படுத்தணும்ன்ட்டு இப்போ தம்பியோட சொன்னார் தலைவருடைய வரலாற்றை எடுக்கணும் பதிவு பண்ணணும் அதை எடுக்கணும் உறுதியாக எடுக்கணும் அதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா இப்போ நான் மேடையில் இப்படி பதாகை வச்சுன்னு வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் பதாகைய அது நேரலையில் போட மாட்டாங்க அதுக்காகவே இந்த ஓரத்தில் கொஞ்சம் வைங்க அந்த ஓரத்தில் வைங்க பதிவு பண்ணுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கட்டுன்ட்டு தண்ணி வைப்போம் வலையொலியில் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து அந்த பிறந்த நாளில் வர்றதை அப்படியே அது புகார் அளித்து நீக்கிடுவாங்க அப்படி தடை பண்ணி விட்டுருவாங்க சுவரட்டி ஓட்டினீங்கன்னா காவல்துறைக்கு வேலையே அதை கிழிக்கிறது தான் நான் கூட சொன்னேன் போலீஸ்லாம் என்ன பண்ணி கழிச்சிங்கன்னா அது உங்கள் போஸ்டர் கிழிச்சோம்னு சொல்லணும்ல எதிர்காலத்தில் அதுக்கு தான் இந்த வேலையை செய்யுது நாங்களே குருவி சேர்த்த மாதிரி அங்கேயே காசு சேர்த்து ஓட்டுவோம் கிழிச்சு விட்ருவோம் ஏன்னா அதுக்கான அரசியல் சூழல் இல்லை அதை முதல்ல உருவாக்கணும் அதுக்கப்புறம் இதை எடுக்கணும் அதுதான் நம்ம செய்ய வேண்டியது அது அது செய்ய வேண்டியது இங்கே எப்படி இருக்குன்னா இந்த ஆவணப்படுத்துதல் இப்போ அந்த வேலையை தான் இந்த படம் செய்யுது இந்த சல்லியர்கள் படம் அது செய்யுது நம்ம வந்து நபிகள் நாயகம் சொல்கிறாங்க பாருங்க அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிஞ்சு நிற்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க அந்த மொழியில் நபிகளின் மொழியில் சேவரசுரர் உலகத்தில் எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அக்கிரமம் நடக்குதோ அதை கண்டு உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாயானால் நீனும் என் தோழனேங்கிறார் அவர் அவர் வழியில் எங்கால என்ன சொல்ற பண்ண பழகடா பச்சை படுகொலை நிலையாம் எனும் நினைவா உலகால உனது தாய்மைக்கு உயிர்வாதை அடைகிறார் உலவாது உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தா அப்படி விழித்துக் கொண்ட வீர மரவர்களின் வரலாறு தான் தமிழருடைய வீரகாவிய வரலாறு அதுல ஒரு துளி ஒரு துளி அந்த போராட்டத்தில் ஒரு துளி ஒரு சின்ன பகுதி அதுதான் இந்த சல்லியர்கள் மருத்துவங்கிறது மனிதத்தினுடைய மகத்துவம் தன் உயிரை எடுக்க வந்தவனுக்கும் உயிரை கொடுக்கிற ஒரு அறம் சார்ந்த மரவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த படம் உணர்த்துது ஏன்னா அறம் செய்ய விரும்பு இது அறிவு மூதாட்டி அவ்வை நமக்கு தந்த தமிழ் அரசியல் பிழை அலை அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகங்கிறது அது இளங்கோடிகள் தந்த இனிய தமிழ் எல்லாம் நமக்கு கற்பிக்குது அப்படி அறம் சார்ந்து நின்ற அவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் மனிதநேயவாதிகள் அல்ல என் உடன் பிறந்தார்களே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் உலகத்தில் எல்லாரும் கல்லு மாவில் கோலம் போட்டபோது என் இன சொந்தங்கள் மட்டுந்தான் அரிசி மாவில் கோலம் போட்டான் ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் அவ்வளவு பெரிய ஒரு இனம் புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது கொடையில் எல்லாம் இருக்குது கொடை வல்லல்கள் இருக்கான் உலகத்தில் நாடை ஆண்டவனே வல்லல்களாக இருந்தது நாட்டை ஆண்ட மன்னர்களே வல்லல்களாக இருந்தது தமிழர் இனத்தில் தான் அந்த இனத்தில் இந்த பாரியும் பேகனும் தான் ஆக சிறந்த கொடையாளிகள்னு புறப்பொருள் நன்படுது அப்போ ஏன் அவனாம் ஆய் நல்லி அதிகமானலாம் காரி ஓரியல் அவங்களாம் இல்லையா அப்படின்னா இல்லை பாரியும் பேகனும் தான் சிறந்த கொடையாளர்கள் ஏன் அப்படின்னா இந்த கேட்டு கொடுக்கறது கொடைதாங்க ஆனால் கேட்கும்போது அவன் தன்மானத்தை இழந்துடுறாங்க அதனால் சிறந்த கொடை இல்லை கேட்காம கொடுக்கறதும் கொடை தான் ஆனால் அதையும் விட ஆக சிறந்த கொடை இருக்குது அது என்னென்னா கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுக்குறதுங்கிறான் முல்லை கொடி வந்து தேரை விட்டுட்டு இல்லைன்னு சொல்லது அது குச்சி வண்டி விட்டாலே போதும் இல்லை அரண்மனையில் போய் ஒரு சேவகனை அனுப்பி விட்டா போதும் அங்கே ஒரு கொடி தள்ளாடிக்கிட்டு இருக்கு ஒரு குச்சி வண்டி விட்டு வாடான்னு நம்ம அரண்மனைக்கு போய் வர்றதுக்குள்ளே அந்த செடிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சு ரெண்டு பேரை விட்டுட்டு நடந்து போயிட்டேன் அதனால தான் அவன் சிறந்த அது பார்த்தா பைத்துக்காரத்தனமாக இருக்கும் ஆனால் மேலோங்கி நிற்பது தமிழின முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அதை தான் பேகன் பண்ணதும் மயிலை போர்வு கேட்டு ஆடிச்சு கேட்டவன் அது இளங்காத்து குளிர் காற்றுல தான் தோகை விரித்து நல்லா ஆடும் அவர் போர்வை கொடுத்தாரு அந்த குளிரை நடுங்குன்னு சொல்லிட்டு அது கதையாக கூட இருக்கலாம் கற்பனையாக கூட இருக்கலாம் அகனூர் பாடுது தாதுன்னு பறவை பேதூரல் அஞ்சு மணி நான் ஆர்த்த மாணவனை தேரன்னு படுது தலைவன் அரசன் போய்கிட்டு இருக்கான் காட்டுக்குள்ளே தேரோட்டி ஓட்டி இருக்கான் காட்டுக்குள்ளே போகும்போது இந்த தேரன் நிறுத்துப்பா இந்த தேரில் அலங்காரத்துக்காக அழகுக்காக தொங்க விட்டுருக்கில் மணி அந்த மணி நான் அப்புறம் அடக்குப்பா அப்படின்னு அவன் அப்படியே மண்ணை உருட்டி உருட்டி மணிக்குள்ளே தள்ளி தள்ளி சத்தங்க நிறுத்துகிறேன் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன் அந்த தேர் ஒட்டி வெஞ்சான் ஆ காட்டுக்குள்ளே போகிறோம் தேர் சல் சல்னு சத்தம் எழுப்பிட்டு வருது இந்த சலங்கை அந்த மலர்களில் தேன் சிட்டு வண்டுகள் இந்த வண்ணத்து பூச்சி எல்லாம் தேன் ஒன்று கொண்டு இருக்கும் இந்த சத்தத்தில் பயந்து ஓடிடும்டா அதனால் நிறுத்துறான் அப்போ இதிலேருந்து என்னன்னா தமிழர்கள் உயிர் மின்னையர்கள் ஏன்னா பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புகன்னு பாட வேண்டியது தானே ஏன் பகுத்துண்டு பல் உயிர்கள் வல்லுவம் பாடுது திருக்குறள் மறைமொழியில் பாடி வைக்கிறாரு பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் எழுத வேண்டியதான பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் எழுத வேண்டியது அந்த அறம் சார்ந்து வாழ்ந்த இனத்தின் மக்கள் அது ரொம்ப அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள் நவிகள் தன்னை போல் பிறரையும் நேசிங்கிறார் ஏசுப்ரான் இன்னார் செய்தார் ஒருத்தர் அவரான நன்மையும் செய்து விடுங்கிறாரு நம்ம பாட்டினார் வல்லுவ பெருமானார் அந்த அறம் சார்ந்த கூட்டம் தம்பி சொன்னதெல்லாம் அது ஒரு துளி கதை கௌதா நீங்கள் குறிப்பிட்டது ஒரு கதை அது மாதிரி பல நிகழ்வுகள் நான் உங்களுக்கு சொல்ல முடியும் எங்களில் பல ஆயிரக்கணக்கான பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள் சிங்களர்கள் ஏதாவது ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா ஒரு சிங்கள பெண்ணின் தாவணி தொட்டான் நிழலை தொட்டான் விடு வெழுவிடுதல் புரியும் மரவன் என்று நீங்கள் தான் செய்தி பிடித்ததுண்டா இருக்காது இருக்கவே இருக்காது செஞ்சோலையில் வந்து அவன் விண்ணூர்திலேருந்து குண்டை வீசி அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொண்டு விட்டான் நம்மகிட்டே விண்ணூர்தி இருக்கு பறந்து போய் அவன் பள்ளிக்கூடத்தில் போட்டிருக்கலாம் செய்ய மாட்டார் செய்யலை கட்டுநாயக்கா விமானப்படை தளத்தை வந்து அத்தகர்க்கிறார் ஏன் பொது விமானத்தளத்தில் குண்டு போடவர் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் போடல செய்ய மாட்டார் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற மரவன் குறவாகிறன் என்ற வீரர் அவர் தெளிவந்தார் என்னுடைய எதிரிகள் சிங்கள மக்கள் அல்ல என் இனத்தை கொன்று குவிக்கிற சிங்கள இராணுவம் தான் அதை தெளிவாக இருந்தார் இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டிருக்கலாம்னா எடுக்கப்பட்டிருக்கலாம் ஆனால் இந்த உணர்வை சிதைக்காம கடத்திட்டாங்க அதில் பிரம்மாண்டம் தேவைப்படல ஒன்று தேவைப்படல இப்படி ஒரு படத்தை தயாரிக்கணும்னு நினைச்ச முத முதல்ல பணம் போட்ட ராவணன் அவர் இன்னொருத்தரை சொல்றார் அவரு மேசமணி ராஜேந்திரன் தம்பி கரிகால தம்பி அருணாசு அது ஒரு முன்னோட்டத்தை காட்டின அப்பவே சொன்ன நல்லா வந்திருக்கேன்